வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து 17ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல் போர்டு ரொம்ப சூப்பராக கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு நம்பருமே அழகாக மேட்ச் ஆயிடுச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 0வும் 5ஆம் நம்பரும் சூப்பராக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆல் போர்டில் ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு அருமையான மெத்தேடு. ரெண்டு நம்பர் பாருங்கள், 0வும் மேட்ச் ஆயிடுச்சு, 5ஆம் நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 570 அடிச்சிருந்தாங்க. சரிங்களா, 570 அடித்தாங்க. இதில் வந்து நமக்கு 5ஆம் நம்பரும் 0வும் நமக்கு பக்காவாக மேட்ச் ஆயிடுச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்த்த நம்பர் தான். 5ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும், 0வும் கண்டிப்பாக வரும். ஏன்னா அது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பராக இருந்ததுனால கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்கிறதுனால நமக்கு சூப்பராக வரும்னு எதிர்பார்த்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டு வந்து ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 34 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அப்போ வந்து ஒரு 11 நாளாக ஏ போர்டு பெண்டிங் நம்பரும் சி போர்டில் வந்து 0 வந்து நமக்கு ஒரு 30 நாளாக பெண்டிங்கில், 31 நாளாக 34 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அது ரெண்டு தான் மேட்ச் பண்ணி நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் கிடச்சிது. 0 5 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பரான வின்னிங். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18/1/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காருண்யாவுடைய 689வது குழுக்கள். சரிங்களா, இதில் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர்னு சொல்லிட்டு என்ன அடித்தாங்கன்னா 040ன்னு ஒரு நம்பர் அடித்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 570 அப்படிங்கிறது தான் நமக்கு இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி 793 அப்படிங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி வந்து 689. சரிங்களா, இதை பேஸாக வச்சு தான். அதே மாதிரி 689ங்கிறது தான் நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். என்னோட கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா அதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங். 18ஆம் தேதி இல்லையா, போன மாதம் நமக்கு போன வாரம் ஆடுனாங்க இல்லையா, நமக்கு என்ன ஆடுனாங்கன்னா 793 ஆடுனாங்க இல்லையா, அதை கொஞ்சம் ஒட்டின மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரேன். ஏன்னா போன வாரத்தில் அடிக்கப்பட்ட நம்பர் பேஸாக வச்சு இந்த வாரமும் நமக்கு ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா, உங்களுக்கு இதில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான நம்பரும் நம்ம நிறைய இருக்குது. அது போக பெண்டிங் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. பெண்டிங் நம்பருமே நமக்கு கொஞ்சம் இங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் நமக்கு பெண்டிங் நம்பர் இருந்துச்சு. அதில் வந்து 12 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு இல்லையா. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு 570 வந்து நமக்கு நேற்றே சொன்னோம். கண்டிப்பாக வந்து அந்த 570லேருந்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்து ஒரு 12 நாளாக பெண்டிங். அஞ்சாம் நம்பர் வந்து நம்ம நேற்றே சொன்னோம் 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோன்னு சொன்னோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து நமக்கு 0வும் வந்து ஒரு 33 நாளாக பெண்டிங். உங்களுக்கு நல்லா தெரியும், 0 வந்து நமக்கு 33 நாளாக சி போர்டு பெண்டிங்காக இருந்துச்சு. சரிங்களா, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தோம். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு பெண்டிங் நம்பர் பேசாத நிறைய நம்பர் கிடச்சிருக்கு. அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு எதுவும் மேட்ச் ஆகாதாங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு விளையாடுறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து ஏ போர்டு 3ஆம் நம்பர் தான். ஏங்க 3ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 17 நாள் நமக்கு பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. அது போக ப்ளஸ் நமக்கு இன்றைக்கி 5க்கு 3ங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பர் தான். 5ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் உங்களுக்கு மூணாம் நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி 5க்கு 3 அப்படிங்கிற நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி 5க்கு 3 அப்படிங்கிற நம்பர் இங்கே கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதுன்னு மெயினாக பாருங்கள். இப்போ நம்ம வந்து 5ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக மேக்ஸிமம் 5க்கு 3 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டு வந்து நமக்கு 5ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பரும் அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இல்லை 2 நாளாக தான் பெண்டிங்கில் இருக்குது. பட் பார்ப்போம், ஏன்னா 5க்கு 7, ஏன்னா போன வாரமே 7 நம்பர் தான் கொடுத்தாங்க. அது பெஸ்ட்டாக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போன வாரம் நமக்கு 793 கொடுத்தாங்க இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் ஒரு 7 நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், போன தொடர்ந்து வந்து karunya பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. அதாவது நமக்கு ஒரு நம்பர் ஓல்டு ரிசல்ட்லேருந்து ஒரு நம்பர் வச்சு ஆடுறாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன். சரிங்க. அதே மாதிரி B board எடுத்தீங்கன்னா B board எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 9ஆம் நம்பர் தாங்க. 9ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ஏன்னா இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசமான மாதமாக தான் இருக்குது. ஜனவரி மாதத்தில் கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான நம்பர்கள் ஆடுறாங்க. பட் பார்க்கலாம், புதுசு புதுசாக முயற்சி பண்ணுறாங்க, நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. பார்க்கலாம், அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் 9ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதுலேயும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வந்து பி போர்டில் தான் 9ஆம் நம்பர் வரணும் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வருது. எனக்கு என்ன சொல்கிறது, நாளைக்கு 9ஆம் நம்பர் மட்டுமே போதுங்கிற மாதிரி தான் கணக்கு காமிக்குது. பார்க்கலாம், அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நம்ம அப்படியே கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா வந்து 9ஆம் நம்பர் மட்டுமே நம்பி நம்ம கொடுக்க முடியாது, 4ஆம் நம்பர் சேர்த்து கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ நமக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக 9ஆம் நம்பர் இருக்குங்கிறது தெளிவாக தெரிஞ்சுங்க. மேபி இந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்த நம்பர்லேயே நம்ம என்ன சொன்னோம்னா இது 815, 815லேருந்தும் அதே மாதிரி 415 ட்ரையல் நம்பர்லேருந்து நமக்கு கண்டிப்பாக வரும் நம்பர் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் நேற்று கொடுத்த ஞாபகம் இருக்குதுங்களா? நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 929, அது போக 929, அது போக 727, இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக நமக்கு இதுலேருந்து தான் மேட்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு என்ன மேட்ச் ஆகி பாருங்கள், இதுலேருந்து ரெண்டாம் நம்பர் அழகாக ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், 5 7 ரெண்டு நம்பருமே இங்கே மேட்ச் ஆயிடுச்சு. இதுதான் நம்ம நேற்று எதிர்பார்த்த நம்பர். அதே மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆச்சு. சரிங்களா? அது மாதிரி கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். தான் கொடுத்தோம், அதே மாதிரி வந்துச்சு. ஒரு அருமையான மெத்தடு. அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா 9 4ங்கிற நம்பரை பி போர்டில் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் கன்ஃபார்மாக ரெண்டாம் நம்பர் தாங்க. ரெண்டாம் நம்பர் எதுக்கும் கொடுக்குறோம் அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 0 0க்கு 2 மேட்ச் ஆகுமானா கட்டாயமாக மேட்ச் ஆகணும். ஏன்னா அது போக கிட்டத்தட்ட ஒரு 17 நாளாக பெண்டிங்கில் நிற்கக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர் இருக்குது. ஏன்னா இந்த மாட்டி இந்த டைம் பார்த்து நமக்கு இனிமேல் வந்து ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக சூடு பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ரெண்டாம் நம்பர் தான் நமக்கு தொடர்ந்து வரணும். நமக்கு நேற்று ஒரு ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. ஆனால் இன்றைக்கி நமக்கு என்ன சொல்கிறோன்னா, இன்னும் 24 நாளாக வந்து சி போர்டில் ஏ போர்டில் பெண்டிங் நிற்கிது. அது போக 17 நாளாக பி போர்டில் சி போர்டில் பெண்டிங் நிற்கிது. அப்போது ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது இனிமேல் தான் ஆரம்பிக்கும். ஒரு 10 பார்த்தீங்கன்னா 17 18 ரூபாய்க்கு மேலே தான் ஆரம்பிக்குது போது. பாருங்கள், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். சூப்பராக வந்து தொடர்ந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் கிடச்சிட்டே இருக்கும். ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது தொடர்ந்து வரணும். அதுதான் எதிர்பார்க்குறோம் நம்ம. ஏன்னா நம்ம எப்படி நம்ம இது 9ஆம் நம்பர் எப்படி கால்குலேட் பண்ணோமோ 10ஆம் தேதிக்கு மேலே மாறும் அப்படின்னு, அதே மாதிரியே மறுபடியும் வந்து 10ஆம் இந்த 20ஆம் தேதிக்கு மேலே, அதாவது 18 இப்போயே ஆரம்பிச்சிடும். ஒரு 19லேருந்து நமக்கு இந்த ரெண்டாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். ரெண்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது இந்த ட்ராவில். சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆச்சுன்னா ரெண்டாம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இது ஹிட் அடிக்கக்கூடிய நம்பராக தான் ரெண்டுமே. ஏன்னா 0க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கும். அதே மாதிரி 0க்கு 2ங்கிறது ரெண்டுமே ஹிட் அடிக்கக்கூடிய நம்பர் தான், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? ஏன்னா இந்த மாதம் நமக்கு அது கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி 0க்கு வந்து 8ஆம் நம்பர் வரும். அதே மாதிரி 0க்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம். சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து 040 அப்படின்னு நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ 0ங்கிறது நமக்கு மறுபடியும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா இன்னும் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்கு இல்லையா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஏ போர்டில் வந்து 14 நாளாக பெண்டிங்கும், அதே மாதிரி சி போர்டில் ஒரு B போர்டில் 10 நாளாக பெண்டிங்கும் நமக்கு எது இருக்குது? 0 தான் இருக்குது. சரிங்களா? அப்போ 0க்கான வாய்ப்புங்கிறது மறுபடியும் நாளைக்கு ட்ராவலையும் கிடைக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு மேபி கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா அதே மாதிரி 689. சரிங்களா? 689ங்கிறது நமக்கு அதை கனெக்ட் பண்ணி இன்றைக்கி ட்ரா நம்பரை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அந்த ட்ரா நம்பரை கனெக்ட் பண்ணி ஒரு சில நம்பர்கள் மேட்ச் ஆகலாம். எட்டாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகலாம். அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி 9 நம்பர், இந்த ரெண்டு நம்பரையும் அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். சரிங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பர் 7 3ங்கிறது போன வார ரிசல்ட்டு. அதே மாதிரி 5 507ங்கிறது நமக்கு இந்த இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதெல்லாம் 5 7ங்கிற ரெண்டு நம்பர் சேர்த்து கொண்டு வரோம். 0 4. இப்போ இதுலேருந்து பாருங்கள், எல்லா நம்பரும் நமக்கு மேட்ச் பண்ணி தான் நமக்கு கண்டிப்பாக வரும். இப்போ பாருங்கள், இதுலேருந்து 4 0. சரிங்களா? 4 0. இதுலேருந்து நமக்கு 7 0. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்கோம்? 7 9 3. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 8 9. சரிங்களா? இதுதான் கொடுத்துருக்கோம். இது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது, வாய்ப்பு அதிகமாக இருக்குது, கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி ஆல் போர்டு என்னங்க வரும் அப்படின்னா, ஆல் போர்டு 9ஆம் நம்பர் ஸ்ட்ராங்கு. சரிங்களா? அதே மாதிரி 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்கு, 3ஆம் நம்பர் ஸ்ட்ராங்கு கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக வராமல் போகாது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும். இதில் வந்து எனக்கு இந்த 4 9ங்கிறது ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரியே கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா இதுதான் கொஞ்சம் மறுபடியும் நமக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக மறுபடியும் ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பராக தெரியுது. அதனால திரும்ப திரும்ப அதே நம்பரை கொடுக்குறோம். சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை. இதில் வந்து 0 கன்ஃபார்ம். சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. இதில் 4 9 நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 9ஆம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரணும். அது பி போர்டில் வரணும். பி போர்டில் காமிக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி சி போர்டு 2ஆம் நம்பரு, அதே மாதிரி ஏ போர்டு 3ஆம் நம்பரு. சரிங்களா? இது மேட்ச் ஆகுது. அது போக ஆல் போர்டில் 0. இதெல்லாம் கொஞ்சம் பெனிஃபிட்டாக கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.